புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து 7வது புத்தக திருவிழா புதுக்கோட்டை அரசு மன்னர் கலைக்கல்லூரி மைதானத்தில் வரும் 27ஆம் தேதி முதல் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரை நடக்க உள்ளது. இது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் புத்தக வாசிப்பு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மாவட்டம் முழுவதும் அரசு உதவி பெறும் மற்றும் அனைத்து கல்லூரிகளிலும் புத்தக வாசிப்பு காலை 10 மணி முதல் தொடங்கி 11 மணி வரை நடைபெற்றது. அந்தந்த பள்ளி மற்றும் கல்லூரிகளில் நடைபெற்ற புதுக்கோட்டை வாசிக்கிறது நிகழ்ச்சியில் 5000த்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்று 1 மணி நேரம் புத்தகம் வாசித்தனர். அதே போன்று புதுக்கோட்டை அரசு மன்னர் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற புதுக்கோட்டை வாசிக்கிறது நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா கலந்து கொண்டு மாணவ மாணவியரோடு அமர்ந்து தானும் 1 மணி நேரம் புத்தகம் வாசித்தார். இதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா, புதுக்கோட்டையில் நடைபெறும் புத்தக திருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இங்கு பல முக்கிய பதிப்பகங்கள் தங்களுடைய பதிப்பகங்களை காட்சிக்கு வைக்கின்றனர். குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவியர் புத்தக வாசிப்பை பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு தங்களுக்கு தேவையான புத்தகங்களை பெற்றுக்கொள்ளலாம். சிறப்பு சலுகைகளும் வழங்கப்பட உள்ளது என தெரிவித்தார். புதுக்கோட்டை வாசிக்கிறது புத்தக வாசிப்பு நிகழ்ச்சியை தொடர்ந்து புத்தக திருவிழா நடைபெறும் இடத்தை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா நேரில் ஆய்வு செய்தும் புத்தக திருவிழா ஏற்பாட்டின் குழுவினரிடம் பல்வேறு தகவல்களை கேட்டறிந்தும் ஆலோசனைகளையும் வழங்கினார்.
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் புதுக்கோட்டையில் புக் ஃபேர் வந்து நடக்க இருக்குது. நம்ம ஜூலை 27ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த வருஷம் நம்ம வந்து புக் ஃபேர் நடத்துறது இருக்கும். இந்த முறை வந்து நம்ம ஏற்கனவே நடத்தின போன வருஷம் வந்து டவுன் ஹாலில் நடத்தணும். அது போல் இல்லாமல் அதிகமான பப்ளிஷர்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க, மக்கள் அதிகமான பேர் கலந்துக்கிறாங்க, ஆர்வத்தோடு வர்றாங்கன்றதுனால நம்ம இந்த முறை ராஜாஸ் காலேஜோட கிரவுண்ட்ஸில் வந்து வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதனால இதை சென்சிடைஸ் பண்ணணும் மக்களுக்கு அப்படிங்கிறதோட சேர்ந்து எல்லாரும் புதுக்கோட்டையில் இருக்க அனைவரும் படிக்கணும், அதிகமான இந்த படிப்பு பழக்கம் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த புதுக்கோட்டை வாசிக்கிறது அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து தொடர்ந்து எல்லா ஊர்களிலும் வந்து படிச்சிருக்கணும். School students, college students, medical காலேஜிலேருந்து நம்மளோட லாயர்ஸு, நம்மளோட வணிக தளத்தில் இருக்கிறவங்க, தெரு ஓரமாக விற்பனை பண்ணும் வியாபாரிகள், நம்மளோட பூக்கடையில் ஒர்க் பண்ணுறவங்க, நம்ம உழவர் சந்தையில் இருக்கவங்க, அனைத்து விதமான மக்களும் வந்து இதில் பயன்பெறணும், இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அவேர்னஸ் நிகழ்ச்சி இது. இது வந்து தொடர்ந்து இனிமேல் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து தொடர்ந்து நடந்துட்டு வரும். நம்மளோட ஆரம்பிக்கும் போது ஒரு சுமார் ஒரு 100 அரங்குகளுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம் இப்போ வரைக்கும். இதுக்கப்புறம் யாராவது எக்ஸ்ட்ரா வந்தாலும் அந்த அரங்குகளும் போடப்படும். அது இல்லாமல் வந்து இந்த முறை கோளரங்கம் அமைக்கிறோம். போன முறை கோளரங்கம் அமைச்சிருந்தாங்க, அதே போல் இந்த முறையும் கோளரங்கம் அமைக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் குழந்தைகள் விளையாடுறதுக்கான இடம், சின்ன குழந்தைங்க, அதாவது 3 வயசுலேருந்து 5 வயசு குழந்தைங்க படிக்கிற மாதிரி சின்ன சின்ன புக்கு இந்த வயசுலேருந்தே ஆரம்பித்தாதான் வந்து அந்த படிப்பு பழக்கம் வளரும்ன்றதுக்காக அவங்களோட கேர்டேக்கருக்கு, அவங்களோட தாய் தகப்பனுக்கு அவங்களுக்கு வந்து எப்படி படிக்க சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி புக்ஸோட அவங்களுக்கு தனியாக ஒரு சைடு வந்து போட்டிருக்கோம். குழந்தைகள் விளையாடுறதுக்கான இடம், சாப்பிட்றதுக்கான இடம், நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு இடத்துல தங்கி இருந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு அப்படிங்கிறதான இடம். நிறைய வந்து இஸ்ரோ சயின்டிஸ்ட் இந்த முறை வந்திருக்காங்க. அது இல்லாமல் வேளாண்மை துறை சம்மந்தமாக பேச வந்திருக்காங்க. இந்த முறை நிறைய ஸ்பீக்கர்ஸ் இன்வைட் பண்ணியிருக்கோம். அதனால் அனைவரும் கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறோம்.